தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மலை பொழிவை இன்று நற்செய்தியாக செவிமடுக்க இருக்கிறோம். திருவி கல்யாண சுந்தரனார் அருமையாக கூறியிருக்கிறார். அமைதி மலை மீதிருந்தே அறமழை பொழியலானாய், அது அன்பாராய் அருட்கடலாய் பெருகலாச்சே. அருமையான வார்த்தைகள். அந்த மலை பொழிவினுடைய சாரம் திருப்பாடல் 1. அதில் முதல் 3 வசனங்கள் பாசிட்டிவ் லைன்ஸ், அதாவது எதெல்லாம் ஆசீர்வாதத்தை தரும், அதன் பின்னால் வரக்கூடியது எதெல்லாம் அழிவை தரும் என்கின்ற முதல் சங்கீதத்தை இறைவழி செல்வோர் பேறு பெற்றோர் என்று பாடுவோம். இறைவழி செல்வோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். பொல்லாரின் சொற்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். இறை திருச்சட்டத்தில் மகிழ்பவர், இரவும் பகலும் சிந்திப்பவர், நீரோடையோரம் நடப்பட்டவர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். தக்க காலத்தில் கனி தருவர், பசுமை மரத்திற்கு ஒப்பாவர், செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.
இறை வழி செல்வோர் பேறு பெற்றோர்,
இறை வழி செல்வோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, திருப்பலி தொலைக்காட்சி நிலையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவிலா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
மணமானோர் மணவிலக்கும் தேடக்கூடாது. கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, மணமாகாதவர்களை குறித்து பார்ப்போம். மணமாகாதோர் தாம் அழைக்கப்பட்ட நிலையிலேயே இருந்து விடுவது நல்லது. மனைவியுடன் திருமணத்தால் இணைக்கப்பட்டு இருப்பவர்கள் மணவிலக்கு வழி தேடக்கூடாது. நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் அது பாவம் அல்ல. இளம் பெண்கள் திருமணம் செய்து கொண்டால் அதுவும் பாவம் அல்ல. ஆனால் திருமணம் செய்து கொள்வோர் இவ்வுலக வாழ்வில் இன்னலுறுவர். இனியுள்ள காலம் குறுகியதே. இனி மனைவி உள்ளவரும் மனைவி இல்லாதவர் போல இருக்கட்டும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
கேளாய் மகளே, கருத்தாய் காது கொடுத்து கேள். உன் இனத்தாரை மறந்துவிடு, பிறந்தகம் மறந்துவிடு. உனது எழிலில் நாட்டம் கொள்வார் மன்னர். உன் தலைவர் அவரே, அவரை பணிந்திடு.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. இப்பொழுது பட்டினியாயிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவருடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, மக்கள் எல்லோரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Blessed are you when people hate you, drive you out, abuse you, denounce you on account of the Son of Man. மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போது நீங்கள் பேறு பெற்றவர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், Let your thoughts be on things above, not on the things that are on the earth. இவ்வுலகு சார்ந்தவை பற்றி அல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு சில நடைமுறையில் நாம் இதை இன்னும் அதிகமாக புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக, சைக்கிள் கற்று தரும் பொழுது பக்கத்துல இருந்து பிடிச்சுக்குவாரு, உதவி செய்வாரு, கீழே விழாம பாதுகாப்பாரு. ஆனா அவர் சொல்லுகிற ஒரு அறிவுரை, கீழே பார்க்காத, நேரா மேல பார், நேரா முன்னாடி தான் பார்க்கணும். அதே போல கார் ஓட்டுறவங்க கழுத்து திரும்பி பின்னாடி பார்க்க கூடாது, நேரா பார்க்கணும். உன்னுடைய இலக்கு நேர்பார்வையாக இருக்கணும், முன்னோக்கியதாக இருக்கணும். ஒரு பைப் மீது ஏறணும், சிரமமா இருந்தா கீழே பார்க்க கூடாது, கீழே பார்த்தா மயக்கம் வரும், மேலே பார்க்க வேண்டும். இவைகளெல்லாம் சாதாரணமான ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய தத்துவங்கள். அதே போன்று நம்முடைய எண்ணங்கள் மேலோக்கிய வண்ணமாக இருத்தல் வேண்டும். இறைவனை சார்ந்து, இறைவனை பற்றி அந்த குறிக்கோளாக இருக்க வேண்டும். இன்னொரு உதாரணம், ராயப்பர் இயேசு கடல் மீது நடந்து வருவதை பார்க்கிறார். ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் நடந்து வர கட்டளையிடும். சரி, நடந்து வா. உடனே படகை விட்டு இறங்கி நடந்து போவார். 4 தப்படி போன பிறகுதான் ஐயோ கடல் மேல நடக்கிறோமே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படி திரும்பி பார்க்கிற ஒரு பெரிய ஆளை அப்படி கீழே போயிடுவார். ஐயோ ஆண்டவரே மூழ்கிறேன். அவிசுவாசி, ஏன் பயப்பட்டாய்? பயப்படாம இருக்கும்போது இயேசுவை பார்க்கும்போது தண்ணி மேல நடந்தாரா இல்லையா? அவருடைய கவனம் சிதறிய பொழுது, இயேசுவை விட்டு அவருடைய பார்வை விலகிய போதுதான் மூழ்கினார். இதுதான் நமக்கு பாடம். இயேசுவை விட்டு நம்முடைய இலக்கு குறிக்கோள் மாறுகிறது என்றால் நாம் மூழ்கி விடுவோம். இன்றைய முதல் வாசகத்தில் திருமணத்தை பற்றி, திருமண வாழ்வை பற்றி சின்னப்பர் சொல்வதை பார்த்தால் சற்று நமக்கு சோர்வாக இருக்கு. என்ன, கல்யாணம் செஞ்சு கொள்ளக்கூடாதுன்றாரா, குடுத்தனம் நடத்தக்கூடாதுன்றாரா? இல்லை, உன்னுடைய எண்ணங்கள் இன்னும் மேலுலகை சார்ந்தவையாக இருக்க வேண்டும். அதுக்கு சூசையப்பரை பத்தி ஒரு பாட்டு பாடுவோம், அருமையான பாட்டு. இல்லற தாமரை இலை மேலே துளி நீராய் வாழுகின்ற முனியே.
தாமரை இலை மேல தண்ணி நிக்காது, தண்ணியில தான் இருக்குது, ஆனால் தண்ணீர் நிற்காது. அந்த மாதிரி உலகத்துலதான் இருக்கிறோம், ஆனால் உலகத்தை சார்ந்தவர்கள் நம்மை ஈர்க்க கூடாது, அதில் மூழ்கி விடுவோம். குறள் 621 கூறுவது, இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்து ஊறுவது அஃதொப்பது இல். கஷ்டம் வருதா உடனே சோர்ந்து போவாத, கண்ணீர் வடிக்காத, கன்னத்துல கை வைக்காத. நம் தமிழ் மொழி இருக்குது, கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னத்துல கை வைக்காத. அந்த ஆண்டவருக்காக நீங்கள் முன் வாருங்கள், உங்களுக்கு அவர் கொஞ்சம் கூட இல்லாமல் நாமெல்லாம் அப்படியே கிள்ளி கொடுப்போம், அவர் அள்ளி கொடுப்பார். ஆண்டவருடைய தாராளம் ஏராளம், அதை உணர்ந்து பார்த்தால்தான். ஆகவே அந்த இடுக்கண் வருங்கால் நகுக, அதை சிரித்துக் கொண்டு சமாளித்துக் கொண்டு செல். அந்த witnessing to the truth, witnessing to Christ, கடவுளுக்கும் கிறிஸ்துவுக்கும் கொடுக்கின்ற ஒரு சான்று பகர்தல். No person can live without joy. That is why someone deprived of spiritual joy goes after carnal pleasures. Saint Thomas Aquinas. இதெல்லாம் அருமையான வார்த்தைகள். உங்களுக்கு என்ன அர்த்தம்? No person can live without joy. அதாவது மகிழ்ச்சி இல்லாம யாரும் வாழ முடியாது. எல்லாருக்கும் மகிழ்ச்சி வேணும், சந்தோஷம் வேணும். மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம், இப்படி எல்லாம் கலந்த கலவையாக இருப்பதுதான் வாழ்க்கை. ஆகவே இது இல்லைன்னோடனே அல்லது கவலை நம்ம கப்பிய உடனே என்ன பண்றான்? வேறு வழிக்கு போறான். புண்பட்ட மனத்தை புகை போட்டு ஆற்று. இல்ல சாவா இருந்தாலும் சரி, வாழ்வா இருந்தாலும் சரி, அது வேலை கிடைச்சாலும் சரி, வேலை போனாலும் சரி, கல்யாணம் ஆனாலும் சரி, அது வேற எதா இருந்தாலும் சரி, டக்குன்னு உன்னை ஏத்துக்கிட்டா ஆஹா என்ன மகிழ்ச்சி. இது அல்ல. ஏனென்றால் அவனிடம் இந்த ஸ்பிரிச்சுவல் ஜாய் இல்லாததினால்தான் இதன் மீது செல்கிறான், இதன் மீது நாட்டம் கொள்ளுகிறான். ஆகவே இந்த ஸ்பிரிச்சுவல் ஜாய் என்பது கடவுள் கொடுக்கின்ற அந்த அருமையான அனுபவம். அதைத்தான் புனித அகுஸ்தினார் கூறுவார். ஐயோ, oh God, you are so ancient, so new. Lately have I come to know you, O beauty. My soul will not find rest until it rests in you. உம்மை அடைந்தாலன்றி என் ஆன்மா அமைதி காண்பதில்லை. ஏதுலையும் கிடைக்காது, ஆண்டவரிடம் மட்டும்தான் கிடைக்கும். ஆகவேதான் திருக்குறள் இன்னும் கூட சொல்லுவது, பற்றற்றான் பற்றினை பற்றுக. அந்த பற்றில்லாத இறைவனை பற்றிக்கொள், உனக்கு எல்லா பற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் தாள் உனக்கு எல்லாவற்றையும் தரும். இயேசுவை உயரத்தில் சந்தித்தார்கள், உயரமாய் சிந்தித்தார்கள். மக்களின் ஏக்கங்களுக்கெல்லாம் இயேசுவின் வாக்கியங்களிலேயே வடிகால் அமைக்கப்பட்டது. இயேசு மாக்காவியம். அடாடாடாடா, என்ன அருமையான வார்த்தைகள். இயேசுவை உயரத்தில் சந்தித்தார்கள், மவுண்டன்.
அதுக்கு என்ன சொல்றோம்? Sermon on the mountain. திருவிக்காதான் அதை அமைதி மலை என்று பெயரிட்டிருக்கிறார். அமைதி மலை மீதிருந்தே நீ அற மழை பொழியலானாய், அது அன்பாராய் அருட்கடலாய் பெருகலாச்சே. காந்தியுடைய டேபிள்ல இதுதான் பைபிள்ல திறந்து வைக்கப்பட்ட வாசகம். The Sermon on the Mount. இயேசுவை உயரத்தில் சந்தித்தார்கள், உயரமாய் சிந்தித்தார்கள். மக்களின் ஏக்கங்களுக்கெல்லாம் இயேசுவின் வாக்கியங்களிலேயே வடிகால் அமைக்கப்பட்டது. என்ன தேவை உனக்கு? தேவையா? இதை கடைபிடி. இந்த பயாட்டிடியூட்ஸ் என்று சொல்வார்கள். 8 பயாட்டிடியூட்ஸ். அதனுடைய அர்த்தத்தை பிரித்து பார்த்தால் பி ஆட்டிடியூட்ஸ், எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய எண் வகை பேறுகள். சாதாரணமா கடைபிடிக்க முடியாது. என்ன சொல்லுவாங்க? இதெல்லாம் கதைக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. பணத்தின் இதம், பரமனின் பதம், அது பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம். ஜெபம். Lord Jesus, increase my hunger for you and show me the way that leads to everlasting happiness and peace. May I desire you above all else and find perfect joy in doing your will. ஆண்டவராய் இயேசுவே, உம் மீது எனக்குண்டான தாகத்தை அதிகமாக்கியருளும். நித்திய சந்தோஷத்திற்கும் சமாதானத்திற்கும் இட்டுச் செல்லும் உம் பாதையை எனக்கு காட்டியருளும். அனைத்திற்கும் மேலாக உம்மையை ஆசித்து உம் சித்தம் நிறைவேற்றுவதில் நிறை மகிழ்ச்சி காண்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன். இறை வழி செல்வோர் பேறு பெற்றோர், இறை வழி செல்வோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
ஸ்நேகமாயிரும், எங்கள் லட்சியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.